கரடியிடம் சாபம் பெற்ற மன்னரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? தர்மகுப்த மகாராஜா ஒரு நாள் பயணத்தை முடிச்சுட்டு திரும்புறாரு. அப்ப இருட்டிடுது, காட்டிலே தங்க முடிவெடுக்கிறாரு. தான் தூங்குவதற்காக ஒரு மரத்து மேல ஏறுறாரு. அப்போ ஒரு சிங்கம் கரடியை துரத்திட்டு வருது. அந்த கரடியும் அதே மரத்து மேல ஏறுது. இருவரும் இரவு பாதி பாதி நேரம் தூங்கி சிங்கத்திடமிருந்து தப்பிக்க ஒப்பந்தம் போடுறாங்க. முதல் பாதி நேரம் கரடி முழிச்சிருக்கு. அப்ப சிங்கம் கரடியிடம் ஒரு ஒப்பந்தம் போடுது. நீ தப்பிக்க மன்னரை கீழே தள்ளி விட்டுருன்னு சொல்லுது. மன்னரோட நம்பிக்கையை முறிக்க கரடி விரும்பல. இரண்டாம் பாதி நேரம் மன்னர் முழிச்சிருக்காரு. அதே ஒப்பந்தத்தை சிங்கம் மன்னரிடம் சொல்லுது. மன்னர் சற்றும் யோசிக்காமல் கரடியை கீழே தள்ளி விட்டுறாரு. கரடி தப்பிச்சு சிறிது தூரம் சென்ற பிறகு, நான் ரிகு ரிஷியோட வம்சத்தை சேர்ந்தவன், கௌதம ரிஷியால் சாபம் பெற்ற யக்ஷன் தான் சிங்கமா இருக்கான்னு சொல்லுது. தன்னோட நம்பிக்கையை உடைத்த அரசனை பைத்தியக்காரனாய் மாறுவாய்ன்னு கரடி சபிக்குது. மன்னரோட தந்தை அவரை ஒரு முனிவர்கிட்ட அழைச்சிட்டு போறாரு. முனிவர் பாலமலையில இருக்க பிரம்ம தீர்த்தத்துல நீராடி அரங்கநாதரை வழிபட்டா சாப விமோசனம் கிடைக்கும்னு சொல்றாரு. மன்னரும் பாலமலை அரங்கநாதரை வழிபட்டு சாபத்திலிருந்து விடுபடுறாரு.